கொஞ்சமாக சாப்பிட்டாலும் இந்த பாதாம் அல்வாவுக்கு எல்லார் மனசுலையும் ஒரு தனி இடம் தான். இன்னைக்கு கடைகளில் கிடைக்கிற மாதிரியே வீட்டிலே பாதாம் அல்வா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் பாதாம் எடுத்திருக்கிறேன். சூடாக இருக்க தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. அரை மணி நேரம் கழிச்சு இந்த தொலியெல்லாம் இந்த மாதிரி ஈஸியாக எடுத்துடலாம். தோல் உரிச்சு வச்சிருக்க பாதாமை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு வாட்டி அரைச்சதுக்கு அப்புறமா 3/4 கப் பால் சேர்த்து நல்லா மணல் மாதிரி பரப்பரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே ஒரு நான்ஸ்டிக் பேன்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அரைச்ச விழுதும் பாலில் ஊற வச்சிருக்க குங்குமப்பூவும் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி திக்காய் வரும்போது இதுல 1 கப் சர்க்கரை சேர்க்கிறேன். சர்க்கரையெல்லாம் கரைஞ்சி இந்த மாதிரி இலக்கமாக வர ஆரம்பிக்கும். கொஞ்ச நேரத்தில் திக்காகும் போது இதுல நெய் சேர்க்க ஆரம்பிக்கும். நெய் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அரை கப் நெய் தேவை இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து சேர்த்துக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கம்மியான அளவில் பண்றதுனால 10 நிமிஷத்துல இது உங்களுக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி பாத்திரத்துல ஒட்டாம
நெய் பிரிஞ்சு வரும்போது எடுத்துருங்க. இன்னும் ஆறுனதுக்கு அப்புறமா
இன்னும் கெட்டியாகி சாப்பிட்றதுக்கு கரெக்டான பதத்துல இருக்கும். பாதாம் அல்வாவை இந்த மாதிரி பேக் பண்ணிட்டு சாப்பிடும் போது தான் டேஸ்டே இன்னும் அதிகமாகுது.